ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நாலாவது வசனம். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. நமக்கு ஒரு நல்ல தேவன் உண்டு, நமக்கு ஒரு நல்ல பாதுகாவலர் உண்டு, நமக்கு ஒரு நல்ல செக்யூரிட்டி உண்டு. அவர் நம்மை இரவும் பகலும் கண் விழி கண் மூடி தூங்காமல் கண் விழித்து பாதுகாக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் தூங்கலாம், நீங்கள் ஓய்வெடுக்கலாம். நீங்கள் எந்த நேரத்தில் ஓய்வெடுத்தாலும், நீங்கள் பஸ்ஸில் பயணம் பண்ணினாலும், ஃப்ளைட்லேயோ ட்ரெயின்லேயோ இல்லை உங்களுடைய கார்லேயோ நீங்கள் எதில் பயணம் பண்ணாலும் நிம்மதியாக தூங்குறீங்க. இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குறீங்க, காலையில் சுகமாக எழும்புறீங்க. காரணம் என்ன தெரியுமா? அவர் உங்களை முழித்திருந்து பாதுகாத்து கொண்டிருப்பதனாலே. நேற்று இரவிலே என்னுடைய படுக்கை அறையை விட்டு வெளியிலே வருகிறேன். படுக்கை அறையிலே மெத்தையிலே கீழே படுத்திருக்கிறேன். படுக்கை அறையை விட்டு வெளியில் வரேன். ஒரு பயங்கரமான விஷப்பூச்சி, பெரிய விஷப்பூச்சி ஒன்று எங்கள் வீட்டுக்குள்ளே படுக்கை அறைக்கு அறையிலே நடமாடி கொண்டிருந்திருக்கிறது. அது எங்களுடைய அறையிலே வந்திருந்தால் அது கீழே படுத்திருந்த என்னை அதிகமாக பாதித்திருக்கும். பாருங்க, ரொம்ப நன்றி சொன்னேன் ஆண்டவருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம ராத்திரி தூங்கிடுறோன்னா தூங்கி நம்ம முழிக்கிறதுக்குள்ளே என்ன நடந்தாலும் நமக்கு தெரியாது. நம்முடைய வீட்டுக்கு உள்ளேயோ வீட்டுக்கு வெளியேயோ என்ன சம்பவங்கள் நடந்தாலும் நமக்கு தெரியாது. அவ்வளவு அயர்ந்து நாம் தூங்குகிறோம். ஆனால் பாருங்க, அந்த நேரத்துலலாம் ஒரு சின்ன எறும்பு கூட காதில் போகாமல் இருக்க கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். கண் விழித்து, அதான் சொல்லப்பட்டிருக்கு, அவருக்கு உறக்கமும் இல்லை தூக்கமும் இல்லை. ஏன்? தம்முடைய பிள்ளைகளை காப்பதற்காக, தம்முடைய பிள்ளைகளை பராமரிப்பதற்காக. ஒரு தாய் தன் பிள்ளையை கண்ணும் கருத்துமாய் பார்த்து கொண்டிருக்கிறது போல நம்முடைய ஆண்டவர் என்ன செய்கிறாரா, நம்மளை பாதுகாப்பதில் ரொம்ப அக்கறையாக இருக்கிறார். ஆகையினால நீங்கள் எதை குறித்து கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டது. உங்களுடைய பாதுகாப்புக்கு கேரண்டி உண்டு. ஆண்டவர் உங்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள அதிகாரிகளுடைய பாதுகாப்பெல்லாம் நம்ப முடியாது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற பாதுகாப்பு மாதிரி ஒரு இலவச பாதுகாப்பு இந்த உலகத்தில் யாருக்குமே கிடையாது. எனவே உங்களை காக்கிற தேவன், நீங்கள் இரவோ பகலோ நீங்கள் பயணப்படுகிறீர்களோ இல்லை என்ன செய்து கொண்டிருக்கிறீர்களோ, நீ உங்களை அறியாத ஒரு சூ ஒரு ஒரு சூழ்ச்சி பிசாசு உங்களுக்கு செய்வதற்கு பிளான் பண்ணுவான். ஆனால் கர்த்தர் உங்களை கண் விழித்து எதுவும் நெருங்க விடாம அணுக விடாம உங்களை பராமரித்து வருகிறார், பாதுகாத்து வருகிறார். இதுவரை காத்தார், இன்னமும் காப்பார். அவர் மேலே நம்பிக்கை வைங்க, அவரை அவரை சார்ந்து கொள்ளுங்க, நிச்சயமா அவர் உங்களை பாதுகாப்பார். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை காக்கிற நீர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. இந்த நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் இரவிலும் பகலிலும் எங்களை கண் விழித்து பாதுகாத்து கொண்டு வருகிறீர். நாங்கள் நல்லா தூங்கலாம், ஆனால் நீங்கள் எங்களுக்காக விழித்து கொண்டிருக்கிறீங்க. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உடைய அன்புக்காக நன்றி, உடைய பராமரிப்புக்காக நன்றி, உடைய பாதுகாப்புக்காக நன்றி. இந்த நூற்றி இருபத்தோராம் சங்கீதத்தில் சொல்லப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்களும் எங்கள் வாழ்க்கையில இன்றைக்கும் பலித்து கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும், உங்களுடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் சிறியோர் பெரியோர் அனைவரையும் தூரத்திலும் சமீபத்திலும் இருக்கிற எல்லாரையும் பாதுகாத்துக் கொள்ளும், வேலி அடைத்துக் கொள்ளும். ஒவ்வொரு நாளும் இரவிலே தூங்கி காலை சுகமாய் எழும்ப பலன் தாரும். எல்லா விஷப்பூச்சிகளுக்கும் ஆபத்துகளுக்கும் பிசாசின் தந்திரங்களுக்கும் மனுஷீக சூழ்ச்சிகளுக்கும் விலக்கிக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. Have a nice day.
இந்த காலை மன்னா உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறோம். இதை கேட்டு பயனடைந்தவர்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற செய்திகளை கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
உங்கள் ஜெப உதவிக்கு nine seven nine one three nine three five nine six என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.